நம்ம தேங்காய் சம்மந்தப்பட்ட வீடியோ போட ஆரம்பிச்சதுல இருந்து நிறைய பேர் நிறைய மாவட்டங்கள்ல இருந்து கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்கிறீங்க. நம்மளுக்கு எங்ககிட்ட தேங்காய் இருக்குது, இல்ல நீங்க வந்து தேங்காய் எடுத்துக்குவீங்களா, நான் எங்களுக்கு தேங்காய் தேவைப்படுது, தொட்டி தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமா வந்து கால் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏன் சில பேர் கேரளாஸ்ல இருந்து கூட வந்து கூப்பிட்டு இருக்கிறீங்க. முதல்ல உங்களோட சப்போர்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா இந்த மாதிரி கூப்பிட்டு விசாரிக்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆஹ் இந்த மாதிரி நம்ம இப்ப பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற உண்மையான ஒரு நிலவரம் என்னன்னா, இப்ப இருக்கிற மார்க்கெட்டுக்கு தேங்காயை வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாதுங்கிற மாதிரிதான் இந்த ஏரியால வந்து நிலவரம் இருக்குது. நாம கடைசியா போன வீடியோல பேசியிருப்போம், ஒரு கிலோ பருப்பு பாத்தீங்கன்னா இருநூத்தஞ்சு ரூபாய்க்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளும் கூட ஆகல. இன்னைக்கு பருப்பு ஒரு கிலோ மார்க்கெட் எவ்வளவுன்னு தெரியுமா? இன்னைக்கு ஒரு கிலோ கொப்பரையோட விலை இங்க பொள்ளாச்சி நிலவரப்படி காங்கி மார்க்கெட்ல இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பயங்கரமா ஏறுது. நானும் கூட இதுக்கப்புறம் மார்க்கெட் ஏறாது, இருநூத்தஞ்சு ரூபாயே பெரிய ஹிஸ்டரி மார்க்கெட் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா, இல்ல நாங்க வந்து இன்னும் போவோம் அப்படிங்கும் போது இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு போறாங்க. இப்ப வந்து விவசாயிகள் வந்து காய் ப்ரொடக்ஷன் கம்மியா தான் இருக்கிறதுனால அவங்க அவங்களும் இன்னும் விலை ஏறுன்னு சொல்லிட்டு ஸ்டாக் தான் வச்சிருக்கிறாங்க. எங்களாலையுமே வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் சரியா வாங்க முடியல. ஆஹ் இப்போ இந்த வீடியோல நம்ம வந்து நிறைய ட்ரேடர்ஸ் பத்தி இன்னும் இந்த வீடியோல நிறைய விஷயங்களை பத்தி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சில பிரச்சனை சில கமெண்ட்ஸ்ல எல்லாம் நான் பார்த்தேன் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஏரியால தேங்காய் விலையே போறது இல்ல, ரொம்ப கம்மியா போகுது அப்படின்னு சொல்லி சில பிரச்சனைகளை பார்த்தேன். இங்க நான் நிறைய பேத்துக்கு நான் எனக்கு கால் பண்ணி இருந்ததுலயே பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு தேங்காய் தேவைப்படுது, நிறைய பேர்த்துக்கு தேங்காய் வந்து விற்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்களை எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒண்ணு இணைக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணலாம், இவங்க எல்லாத்தையும் ஒண்ணு இணைக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஜாக் சிட்டி அபிஷியல் சொல்லிட்டு ஒரு கம்யூனிட்டி குரூப் கிரியேட் பண்ணிக்கிறோம். அதுல முகவரி தாளை ஒன், முகவரி தாளை டூ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குரூப் வாட்ஸ்அப் குரூப்ஸ் இருக்குதுங்க. இந்த ரெண்டு ஒரு முகவரி தாளை ஒன்னுல உங்களால தேங்காயை வித்துக்க முடியும். யார் பையர்ஸும் இருப்பாங்க, அதுல செல்லர்ஸும் இருப்பாங்க. உங்களுக்கு தேங்காய் உங்ககிட்ட தேங்காய் இருக்குதுன்னா அந்த இதுல வந்து எவ்வளவு கிராம் காய் இருக்குது அப்படிங்கிற அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல அந்த குரூப்லயே போடுற எப்படி போடணும் அப்படிங்கிறத நீங்க முகவரி தாளை டூல உங்க பிசினஸ் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் அத்தனையுமே கேட்டுக்கலாம். அது போக உங்களோட ப்ராடக்ட்ஸ் ஏதாவது இருந்தா முகவரி தாளை டூ குரூப்ல வந்து நீங்க வந்து வச்சுக்கலாம். இந்த என்ன ரெண்டு குரூப்லையும் சேரணுமான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை, நீங்க கம்யூனிட்டியில சேர்ந்தீங்கன்னாவே இந்த ரெண்டு குரூப்பும் உங்களுக்கு ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோல இன்னும் வந்து தேங்காய் விலை ஏறுனதை பத்தியுமே பல்வேறு விதமான தேங்காய் பிசினஸ் பத்தியுமே பார்க்கலாம். Welcome to Jack City vlog.
இருப்பீங்க. இது மட்டும்தானே நம்மளுக்கு தெரியும். இந்த தேங்காய்க்குள்ள எவ்வளோ பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஒளிஞ்சிட்டு இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கி நம்ம அதை தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விஷயமும், அதாவது தேன், வாழை, அதுக்கப்புறம் தென்னை, இதை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு பொருளுமே வேஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படிங்கிற முழு விதியுமே இந்த வீடியோ முழு விஷயத்தையுமே இந்த வீடியோவில் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு பர்பஸுக்காக எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா இந்த மாதிரி கொப்பரை பருப்பு பண்ணுறதுக்காக தாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதுதான் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி கொப்பரை. அதாவது மேரிகோ, பேராசூட் அந்த மாதிரி கம்பெனி, என்எஸ்என் கம்பெனிஸ்க்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரேடர்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கொண்டு வந்து தேங்காயை அந்த மாதிரி தேங்காயை கொண்டு வந்து உரித்து உடச்சி இந்த மாதிரி காய வச்சு கொடுத்தா தான் வந்து அவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரேடர்ஸ் கிட்டேருந்து கலெக்ட் பண்ணிட்டு போய் தான் பெரிய லெவலில் வந்து ஆயில் இண்டஸ்ட்ரியில் வந்து ஆயில் தயாரிக்கிறாங்க. அந்த வேலையை தான் நாங்களும் செய்கிறோம். நாங்களும் ஒரு சின்ன ட்ரேடர்ஸ் தான் இந்த மாதிரி பருப்பை வந்து ரெடி பண்ணி கொடுக்கறது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறதே டைப்ஸ் ஆஃப் ட்ரேடர்ஸ் தான். இப்போ நாங்கள் வந்து எந்த மாதிரி வியாபாரிகள்னால் நாங்கள் வந்து ஒரு இடைத்தரகர்கள். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து போய் இந்த மாதிரி மக்கள்கிட்ட எண்ணெய் ஆட்டி ஃபுல்லாக வந்து சப்ளையும் பண்ண மாட்டோம். நம்ம வந்து ஆர்கானிக் coconut ஆயில் பண்ணுறது அது தனி. ஆனால் இங்கே வந்து இந்த பெரிய லெவலில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த என்எஸ்என் பேராசூட் இவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு மூலப்பொருளை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்கறது தாங்க நம்ம வேலை. ஆனால் நம்மக்கிட்ட வந்து தோப்பில் உங்கள் காட்டிலேருந்து வந்த தேங்காயில் தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நாங்கள் வந்து போய் ஃபார்மர்ஸ் கிட்ட வந்து இந்த தேங்காயை எடுத்துகிட்டு வருவோம். அந்த தேங்காயை தான் இப்படி ப்ராசஸ் பண்ணி நாங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ நாங்கள் ஒரு இன்டர்மீடியட்டாக தான் இந்த இடத்துல ரோல் பண்ணுறோம். இதுக்கப்புறம் இந்த பருப்பை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாங்க. அது நெக்ஸ்ட்டை வந்து அவங்களே அந்த என்எஸ்என் கம்பெனியே பேராசூட் கம்பெனியே வந்து டேரெக்டாக உங்ககிட்ட எடுத்துகிட்டு போயிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு புரோக்கர் இருக்கிறாரு. அந்த புரோக்கர் வந்து விலையை பேசி வந்து இன்னொரு ட்ரேடர் இருப்பார். அவர் வந்து அவரோட பிஸ்னஸ் என்னென்னா இந்த மாதிரி வந்து கொப்பரை பருப்பை வாங்குறது தான் வந்து அவரோட பிஸ்னஸ். அவர் வந்து வாங்கிட்டு போவார். அவரு கொண்டு போய் அவங்களோட இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட வந்து டைரக்ட் கான்டாக்டில் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக இந்த பருப்பை வந்து அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்குவாங்க. அப்போது நாங்கள் வந்து ஒரு இன்டர்மீடியட் ட்ரேடர், அப்புறம் இந்த பருப்பை வாங்குறவங்க இன்னொரு டைப்பான ட்ரேடர்ஸ். நெக்ஸ்ட் என்ன பிஸ்னஸ்ன்னு பார்க்கலாமா? நிறையா பக்கம் வந்து பேசினதுக்கப்புறம் தேங்காய் தொட்டினா என்னன்னு தெரியாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வந்து ஓகே இதுக்கு தேங்காய் சிரட்டைன்னு இன்னொரு பேர் இருக்குது, தொட்டாங்குச்சின்னு ஒரு பேர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது தெரிஞ்சதுக்கப்புறம் தான் உன்னிலேருந்து அந்த வார்த்தையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக. இந்த தேங்காய் தொட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு பிஸ்னஸ். இதுதான் நம்மளுக்கு தெரியுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு சார்கோலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வந்து டிமாண்டாக இருக்குது. வாட்டர் பியூரிஃபையிங்லேருந்து காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து எல்லாமே சார்கோல் தான் யூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து ஒருத்தங்க எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க வந்து அங்கேயும் ஒரு புரோக்கர் இருப்பார். எங்ககிட்ட இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட மொத்தமாக தொட்டியை வாங்கி அவரோட டீலருக்கு பேசிவிடுவார். அவர் வந்து டைரெக்டாக வந்து இந்த சார்கோல் மேக் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த இண்டஸ்ட்ரி கூட டைஅப் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து ஒரு நாள் வந்து இந்த எங்ககிட்ட விலை கட்டுப்படியாச்சுன்னா பேசி அவங்க வந்து இந்த ஒரு நாலஞ்சு களத்தில் வந்து லோட் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க போய் இந்த சார்கோல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ செகண்ட் டைப் ட்ரேடர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் தொட்டி பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான். சரி, நம்ம நெக்ஸ்ட் ப்ராடக்ட் போகலாமா?
அடுத்த சொல்ல போகிற ட்ரேடர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ் மட்டும் இல்லைன்னா உலகத்தில் பல நாடுகளில் வந்து செடியே வளர்க்க முடியாது அப்படிங்கிற அதுக்கான அத்தனை மூலப்பொருளும் நம்ம தான் தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிஸ்னஸ். அதுதாங்க வந்து இந்த மட்டை மில்லில் வந்து தயாரிக்கிறது. ம தேங்காய் பித்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் தேங்காய் பித்து ஃபுல்லாமே இந்த மாதிரி வந்து தேங்காய் மட்டையிலேருந்து தான் இது பண்ணுறாங்க. இதையும் அதே மாதிரி ஒரு ட்ரேடர் இருப்பார், அவர் கொண்டு போய் வந்து கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து நம்ம டைரெக்டாக வந்து மட்டை மில், நீங்கள் கோயம்புத்தூர்னு வந்துக்கிட்டிங்கனாவே பார்த்தீங்கன்னா நிறைய மட்டை மில் இண்டஸ்ட்ரீஸ் பார்க்கலாம். அந்த இப்போ நம்மக்கிட்ட சொந்தமாக வண்டி இருக்குது. அந்த வண்டி மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோடு ஆயிடுச்சுன்னா நம்ம கொண்டு போய் வந்து அந்த மட்டை மில்லில் வந்து இறக்கிடுவோம். அவங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் கணக்குலையோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மட்டை பீஸ், இந்த மாதிரி ஒரு மட்டை பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபா அந்த மாதிரி வந்து ரேட்டுக்கு எடுத்துக்குவாங்க. அது வந்து மட்டை மில்லை பொறுத்தது, அன்னைக்கு விலை நிலவரத்தை பொறுத்து நம்மளுக்கு வந்து மட்டை வந்து எடுத்துக்குவாங்க. இதுலேருந்து தாங்க நூற்றுக்கணக்கான பிஸ்னஸ், நூற்றுக்கணக்கான ப்ராடக்ட்ஸ் வந்து இந்த மட்டையிலேருந்து உருவாயிட்டு இருக்குது. இதை ஒரு டாபிக் எடுத்துட்டோம்னா நம்ம இன்னைக்கு நாள் ஃபுல்லாக பேசிகிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு ப்ராடக்ட்ஸுமே அந்தளவுக்கு வேல்யூவுமே இந்த மட்டையில் ஒளிஞ்சு கிடக்குதுங்க. நம்ம வந்து அதெல்லாமே வந்து தனித்தனி வீடியோவாக கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மட்டைன்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு வேளை இந்த மாதிரி தேங்காய் மட்டை இருக்குது, எங்கிட்ட நிறைய இருக்குது, நாம் வந்து லோடு நல்ல வியாபாரம் நம்ம யாராச்சும் வாங்குறீங்களும் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நாங்கள் வந்து எல்லா பக்கமும் வந்து தேங்காய் மட்டை ஏன் மைசூர் கர்நாடகா வரைக்கும் போய் வந்து தேங்காய் மட்டை எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். ஒரு வேளை உங்ககிட்ட மட்டை இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக எங்களுக்கு கால் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த மட்டை தான். இது என்னடா இதையும் கூட வாடா வாங்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எதுக்குடா பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபைனல் ஸ்டேஜாக இது ஹோட்டல் கடைகளில் வந்து எரிக்கிறதுக்கு தான் வந்து இது பண்ணுறாங்க. இதை நம்ம வாங்குறது இல்லைங்க. இதை தயவு செஞ்சு வந்து யாராச்சுக்கிட்ட இருந்துச்சுன்னா இதுக்காக நீங்கள் கால் பண்ண வேண்டாம். ஏன்னா இதை வந்து எடுக்கிறதுக்கு வந்து அந்தந்த ஹோட்டல் பீப்புள்ஸ் தான் வந்து எடுத்துக்குவாங்க. வேணுன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வருஷக்காக வருஷத்துக்கு ஒருக்கா தான் வந்து எடுப்பாங்க. இருந்தாலும் இது ஒரு பிஸ்னஸ் தான். இந்த க மட்டைன்னு பார்த்தீங்கன்னா பத்து பீஸா இருபது பீஸா அந்த மாதிரி ஒரு மட்டை வந்து எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு டைம் வந்து விறகு கிடைக்கலன்னா ஒரு ரூபாய்க்கும் கூட எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இது வந்து அந்தந்த ஹோட்டல் கடை அந்தந்த ஏரியாவை பொறுத்ததுங்க. இந்த வந்து இந்த மட்டை விலை போடுறதும் போகாமல் இருக்கிறதுமே. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை லோடு ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து இங்கே எடுக்கிறதுக்கு வந்து ஆள் இருக்கிறாங்க. நான் சொன்னேன்னு பார்த்தீங்களா, தென்னையில மரத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பொருளுமே வேஸ்ட் இல்லை. முக்கியமான ஒரு விஷயத்தை விட்டுட்டேனே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அடுத்தது அதுக்கு தான் போக போகிறேன். சோலையிலேருந்து எடுக்கிற இந்த விளக்கமாறு தாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து இங்கே சீமாறுன்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இங்கே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ்க்கு போகுது. இல்லைன்னா வந்து ஒரு ஒவ்வொரு வியாபாரிக வந்து ஒவ்வொரு வியாபாரிக ஒவ்வொரு மாதிரி எடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கைப்பிடி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு எடுப்பாங்க. இல்லைன்னா ஒரு கேஜி வந்து பார்த்தீங்கன்னா நான் முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு எடுப்பாங்க. அதை அந்தந்த இடத்தையுமே அந்தந்த வியாபாரிகளையும் பொறுத்து இதோட இந்த விளக்கமாரோட விலை வந்து மாறிட்டே இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு. இந்த விளக்கமாறு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதாகட்டும் இம்போர்ட் பண்ணுறதாகட்டும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரி இம்போர்ட் யாரும் பண்ண மாட்டாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரி லெவலில் வந்து நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய பிஸ்னஸ். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ். வீட்டில் வந்து இப்போ கூலி வேலைக்கு வே ஒவ்வொருத்தங்க வந்து கூலி வேலைக்கு போவாங்க அப்படின்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா. இங்கே நிறைய மேக்ஸிமம் பொண்ணுங்க, அதாவது இங்கே இருக்கிற பெண் மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே நிறைய தென்னை தென்னந்தோப்பு வச்சுக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இந்த மாதிரி ஓலை வந்து உளுந்துட்டே இருக்குது. இந்த ஓலையை வந்து உளுந்துட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் சில வந்து இந்த மாதிரி இந்த தென்னை ஓலைக்கு வந்து அதாவது இந்த சீமார் கிழிச்சு தந்தால் வந்து காசுங்கிறதுனால சில பேர் வந்து இந்த கூலி வேலைக்கு போகிறவங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இந்த தோப்பில் வந்து உங்களுக்கு ஓலையை வந்து சுத்தம் பண்ணிக்கிறோம், நாங்கள் வந்து மட்டையெல்லாம் வெட்டி போட்டுக்கிறோம், இந்த மாதிரி மட்டையெல்லாம் வெட்டி போட்டு நீட்டாக அடுக்கிக்கிறோம், நான் அதுக்கு பதிலாக நாங்கள் ஓலையை தே அந்த தென்னை சீமாரை வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து இந்த மாதிரி கூலி வேலைக்கு பதிலாக அந்த வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கிழிச்சிட்டு அந்த சாயங்காலம் வந்து எவ்வளோ விலை வருதோ அந்த விலைக்கு எவ்வளோ எடை வருதோ அந்த விலைக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எப்படியும் சீமார் கிழிக்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு நல்ல லாபம் தான். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிழிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அறுநூறு ரூபாய்க்கு மேலே வந்து அவங்களுக்கு கிழிச்சிருவாங்க நல்லா சீமார் கிழிக்கிறவங்கெல்லாம். என்னடா எல்லாமே டக்கு டக்குன்னு சொல்லி முடிச்சிட்டியே அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ வந்து இன்னைக்கு வேணால் முடிஞ்சிருக்கலாம், ஆனால் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நம்ம இன்றைக்கி பார்த்தோம் பார்த்தீங்களா, ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம இன்னி தனித்தனியாக பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு சீமார் இண்டஸ்ட்ரினா நம்ம டேரெக்டாக சீமார் இண்டஸ்ட்ரியிலேயே போய் என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற முழு விவரத்தையும் பார்க்க போகிறோம். ஒருவேளை மட்டமில் இண்டஸ்ட்ரினா மட்டமில்லுக்கே டேரெக்டாக போய் அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பார்க்க போகிறோம். இப்போ நான் தனித்தனியாக சொன்னதை நாம் வந்து மொத்தமாக பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ இப்போ வேணால் முடிஞ்சிருக்கலாம். இன்னும் வந்து நிறையா வந்து நம்ம பிஸ்னஸ் தேங்காய் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிற போது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனான வீடியோஸ்க்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷனாக இதில் கற்றுக்கிட்டேன் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.
எப்போ கடைசி வரைக்கும் இந்த தேங்காய் விலை நிலவரத்தில் சொல்லாமையே போடேன்னு கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற, மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க.